ஆ.
தரல, நான் காத்துட்டு தரல.
ஐயோ சிஸ்டர், எனக்கு ஃபுல்லாக இதாயிடுச்சு.
இதுல கொஞ்ச நேரம் இருங்க, அந்த கூலிங்.
ஆ, இது ஃபுல்லாக என்னது இது?
அதனால தான் நான் இங்க இது மட்டை, அதனால தான் இங்க வந்தேன். இதுவும் அதுவும் வந்தோடனே ஒரு கூலிங்.
இந்த பிளேஸ் எல்லாம் அப்படியே ஒரு video எடுக்கலாம் சிஸ்டர்.
அதை தான் சொல்றேன்.
கொஞ்ச நேரம் லைவ். ஏய் ஃபாதர் இங்க கூப்பிடுறீ, நல்லா கூலிங்கா இருக்கே. ஹாய் மக்களே, இப்போ எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்களா? பட்டர்ஃப்ளை பார்க்கு, பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு வந்திருக்கோம்.
பட்டர்ஃப்ளை. ஹாய்
இதை பாருங்களா, நல்லா இருக்கு. இந்த ஓலை பாய் செய்வாங்கல்ல, பாய் செய்யற கோரையா, அந்த கோரையில அந்த இடம் வச்சிருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஹாய் ஹாய், வாங்க வாங்க
எங்க சிஸ்டர் இவங்க தான் பிள்ளைங்க பாதுகாப்புக்காக மயிலாடுதுறையில இருந்து எங்களுக்கு வந்திருக்காங்க.
வாங்க.
எங்களுக்கு
பட்டர்ஃப்ளை பார்க் உங்களை அன்புடன் அழைக்கின்றது. வாருங்க வாருங்க, வாங்க வாங்க வாங்க.
சூப்பரா இருக்கா?
ரொம்ப அருமையா கூலிங்கா நன்றா இருக்கு.
செம்மையா இருக்குப்பா. இதுல உட்கார்ந்துருக்குது அழகா இருக்கு.
நீங்க எடுத்த இப்ப video எல்லாம் எப்படி இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுவீங்க?
ஆஹா, செம காத்து, காத்து நல்லா இருக்கு.
ம் ம்
என் பாப்பா பாருங்களா, அந்த பெரிய பாப்பா சின்ன பாப்பாவை கூப்பிட்டே போக மாட்டேங்குது. அங்க பாருங்க.
ம். ஏன் அங்க போறாங்க? அப்படி வழி இருக்கா? இதான் ஒரே ஒரே வழிதான் அது.
ஹாய் மக்களே, யார் இருக்கீங்க? ஒரு ஆள் வந்திருக்கீங்க லைவ்ல, வாங்க பேசலாம். ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
தெரியல, பேசுவாங்களா? ஹாய், பேசுவாங்களா?
கவி, என்னோட ஃபாலோஸ் தான். கவி அக்கா வாங்க வாங்க வாங்க. குட் ஆஃப்டர்நூன் கவி, வாங்க.
அழகா இருக்கியா அக்கா, வாடி போடி. நானே கேவலமா இருக்கேன், இவ வேற அழகா இருக்கே அழகா இருக்கேங்க. வேர்க்குதுடி, செம்ம வேர். எங்க வந்திருக்காங்க?
ஓ, அதுக்கு
எங்க இருக்காரு?
ஓ, அதுக்கு தான் ஜூஸ் கொண்டு வந்திருப்பாங்க.
போலாமா?
போலாம்.
வாங்க போவோம்.
பாப்பா பாருங்க, வந்து கரெக்டா பாத்து
ஹாய் கவி, ஒரே ஜாலி தான். ஆமாண்டி ஆமாண்டி. Hi hi. டேய் ஏன்டா, டேய் ஏன்டா, நல்லா தானடா போயிட்டு இருக்கு, ஏன்டா?
விட்டுட்டு விட்டுட்டு நீ போவீங்கள.
இந்தாம்மா பர்ஸ் எடுத்துட்டு அமல்ராஜ் ஃபாதர் வந்துரு. ஜூஸ் குடுக்குறாங்களாமேங்க.
அங்க ஒரு கேண்டீன் இருக்கு, வா சாப்பிடலாம்.
வா, கேண்டீன் இருக்கா, ஏதாவது வாங்கி தரேன் வா.
நீ என்னை
டேய் ஏன்டா பரதேசி பரதேசி ஏன்டா? கவி ஒரு பேட் கமெண்ட் வந்துட்டு இருக்கு, என்னடி பண்ணிட்டு இருக்க? ஓடிடுடா டேய், போடா, எதையாவது எடுத்து அடிச்சு போட போறேன், ஓடுறா. எடுத்து அடிச்சிட போறேன், ஓடுறா ஓடுறா, பிஞ்சிரும்.
உண்மையாவே நான்
கேண்டீன் எங்க இருக்கு?
சின்ன ஃபாதர் பெரிய ஃபாதர், சின்ன ஃபாதர் சின்ன ஃபாதரா?
கவி சுத்துதா? பாப்பா வா, ஃபாதர் வந்திருக்காராமே, பாக்கலையா?
எனக்கு பச்சை கலரு. ஏய், போலாமா?
குட்டி பிள்ளை
ஒரு 5 நிமிஷம் விளையாண்டுருந்தோம், போயிடுவோம்.
இந்த இதுலயே நேரா போகலாமா இல்ல அந்த பெல்ட் போய் தான் போகணுமான்னு எனக்கு தெரியல.
ரொம்ப கிட்ட பயந்துட போறேன்.
How are you?
எப்படி இருக்கீங்க?
Good afternoon.
விளையாடு விளையாடுங்கடா.
நல்லா இருக்கேன்.
அவர்கிட்ட பேசுனே இல்லையா?
எங்க உங்க டிக்கெட்லாம்?
சொல்லாம சர்ப்ரைஸ்.
சொல்லாம சர்ப்ரைஸ், நீங்க தான் எங்க ஏரியாவுக்குள்ள வந்திருக்கீங்க. சொல்லாம கொள்ளாம.
உங்க ஏரியாவா இது?
திருச்சியில தானே நான் இருக்கேன்.
எப்போ வந்தீங்க?
எப்பனா இங்கேயா?
எப்போ வந்தீங்க திருச்சிக்கு?
ஜஸ்ட் திருச்சியில தான் இருக்கேன்.
இல்ல அங்க இருந்தீங்களா எங்க?
வா, அங்க போய் கேண்டீன் காட்டுவோம்.
அங்க இருந்து வந்து ஜூலை மாசமே வந்துட்டேன்.
ம். அக்காவை அழைச்சிட்டு வா. அப்புறம் குட்டி பிள்ளை எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள். நல்லா இருக்கேன், பரவாயில்ல.
நல்லாதான் இருக்கீங்க, தெரியுது, பார்த்தாலே தெரியுது.
போலாம் போலாம் போலாம். ஏ வேற எங்கேயும் போயிருப்பீங்க, இருங்க.
ஃபாதர் வாங்க, ஏதாவது ஜூஸ் குடி சாப்பிடலாம் வாங்க.
ஜூஸ் ஏதாவது குடிங்க ஃபாதர்.
பேசுனியா ஃபாதர்ட்ட?
ஹே மேடம்,
ஃப்ரீ ஆகலம்மா. சரி பாய்.
ஜே மேடம் இல்ல, ஜே.
ஏற்கனவே எல்லாம் வேர்த்து விறுவிறுத்து வேர்த்து ஒரு ஐஸ் வாங்கி வாங்கி கொடுத்தேன்.
ஜே மேடமா? ஆமாம் ஆமாம், ஜே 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 எல்லாம் ஜே தான்.
எங்க அவன் ஆளுதான், அவன் தான் பயங்கர புத்தி.
ஜே ஏ 7K.
ஏழாங்கடல அவங்களுக்கு வாங்கி இன்னும் அவங்க உங்களை பார்க்கலங்க வேற.
ஓ ஓ
காக்கா
எந்திரி சீக்கிரம் வாங்கம்மா.
7Kயா? 7K.
போய் அந்த பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு ஓடு போ.
ஏக்கா வாங்க போலாம்னு சொல்லு அம்மாட்ட.
கேண்டீன்ல பட்டர்ஃப்ளை மாதிரியே நிறைய இருக்கு.
மா வாங்க.
எங்க ஃபாதர் இருக்கீங்க இப்ப?
நானே சுட்டுட்டு போயிட்டுமா?
போமா என்ன யார் இருக்குன்னு தெரியல இந்த பக்கம். சின்ன பேர் இருந்தா அப்படியே தள்ளிட்டு வர சொல்லலாம் எல்லாரையும். இப்ப போனாதாம்மா அங்க போய் கரெக்டா மதிய சாப்பாடு வாங்கிட்டு அங்க கொஞ்சம் விளையாட
ஆ ஆ எப்போ தெரியல, எனக்கு தெரியல. எப்போ என்ஜாய் பண்ணீங்க?
நீங்க கூட டான்ஸ்லாம் நீங்களே.
ஓ, நான் டான்ஸ் ஆடணும். அடேங்கப்பா.
குட்டி பிள்ளை என்ன குட்டி பிள்ளை
ஆ
ஆமாம்மா இப்படியே போயிட்டு தான் அப்புறம் உள்ள போகணும்.
ரொம்ப பிஸியா இருக்கீங்க.
என்னக்கா பண்றது?
யூடியூப்ல லைவ் ஓடிட்டு இருக்கு குட்டி பிள்ளை, லைவ் ஓடிட்டு இருக்கு.
லைவா?
இரு சின்ன சாருக்கு போன் அடிச்சு
ஓ போடு போடு, வேண்டாம்.
எடுக்கட்டா ஃப்ரண்ட் கேமரா?
நான் வேண்டாம் வேண்டாம், என்னைய காமிக்காது
எடுக்கிறேன்.
போயிட்டாரா?
ப்ளீஸ், என்னைய காமிக்காது ப்ளீஸ்.
போன பிறகு சொல்லுவீங்க.
போனா பேசிக்கலாம்.
டேய் பாப்பா போங்க.
பாப்பா இறங்குங்கடி, நான் ஒரு ஆட்டம் ஆடுறேன்.
எங்க பாப்பா மத்தவங்க 3 பேர் எங்க பிள்ளை?
இறங்குங்க.
பாத்தியா, இதுதான் சொன்னேன்.
பேசி போலாம். அங்க ஏதாவது சிங்கம் வாங்கம்மா.
சாமி எங்க எந்த பக்கம் இருக்கீங்க?
என்ன போ.
அவர் அந்த பக்கம் இருந்தார் பார்த்தேன்.
எங்க போகணும் கிடக்குற நீங்க?
வாங்க அந்த பக்கம் புற போற எல்லாரும் போனாங்க.
அவரு செந்தில் அண்ணன்.
வா வா வா.
மா நான் இங்க
இந்தா என்ன video எடு. சி வீடியோங்கிற மாதிரி லைவ்ல காட்டு. இது எப்படி?
ஓ அங்க போயிட்டாங்களா? அப்ப நீங்க அங்க இருக்கீங்களா?
ஏய் பாப்பா விழுந்துருவோம் போலவே. என்னடி இப்படி இருக்கு?
ஒரு ரெண்டு பிள்ளைங்களோட 3 பிள்ளைய காணாம பாருங்க.
ஐயோ
சாமி இந்த கச்சக்கட்டு பிள்ளைங்க 3 பேர் அங்க இருக்காங்களா?
பாப்பா ஆட்டி விடுப்பா.
இதோ இங்க வா.
பைத்தியக்காரிங்க எங்கேயும் இதுதான் போகாதீங்கன்னு சொல்றேன்.
எத்தலையா?
ஆட்டி விடு.
பைத்தியங்க
நான் இங்க
எத்தனை ஒரு கால் மேல ஒரு கால்.
இங்க பேர் அங்க இருக்கு பாருங்க.
குட்டி என்ன பேசவே மாட்டேங்கிறீங்க?
இந்த போது போது பாரு, அங்க ஓடு பாப்பா.
நீங்க சொல்லுங்க, நீங்க தான் லைவ் போயிட்டு இருக்குது, பிஸியா இருக்கீங்க.
ஃப்ரீயா இருக்கு.
ஐயோ
ஐயோ நான் பயந்துட்டேன்.
எல்லாரும் சஸ்பென்ஸா பார்க்க வந்திருக்காங்க.
மேனாமணிக்கு வந்திருக்காங்க.
ஆமாம்மா செமையா ஆடினாங்க.
நீங்களும் இல்ல, நீங்களும் இல்ல
தம்பி ஒரு ஆட்டம் ஆட்டி விடு.
நம்ம
ஃபாதர்.
நான் இல்லையா?
அட்டகாசமா அருமையா ஆடினோம்.
ஏ இரண்டு வேர்
ஃபாதர் போட்டிங் போயிட்டு வந்தாரு ஐயா.
அப்படியா?
இரண்டு
எவ்வளோடா?
10 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா.
சரி அது எப்படா உனக்கு கரெக்டா இருந்துச்சாடா?
சின்னோண்டு அது.
இரண்டுங்கடா. ஏ
பாப்பா கரெக்டா பாருங்க, விட்டுறாதீங்க.
மா வாங்கடா.
அவங்க மட்டுமா?
ஃபாரின் போயிட்டு வந்துட்டேன், போறேன் அடுத்து ஃபாரின் மறுபடியும்.
ஃபாதர் நல்லா இருக்கீங்களா? ஃபாதர் நல்லா இருக்கீங்களா?
திடீர்னு வரலடா, நீங்களாம் வந்திருக்கீங்கன்னு தெரியும்.
மெசேஜ் வருதா?
எனக்கு தெரியும் ஃபாதர் சொன்னாங்க.
ஃபாதர் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு.
எத்தனை வியூஸ் இருக்கு?
நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நீ ஆடுறியாடா? ஒரு ஆட்டம் ஆட்டி விட மாட்டேங்கிறா.
அவன் கொஞ்ச நேரம் ஆட்டு தள்ளி விடுறான், தள்ளி விட்டு நீ ஆடு.
ஏய், யாருன்னு தெரியலையா?
போச்சா?
இல்ல இல்ல, அதுக்குள்ள போயிடலாம். அம்மா நெஞ்சே வலி வந்துருச்சு.
யாரு?
ரெண்டு பேரும் நேரம் உருட்டிட்டு விழுந்திருப்பீங்க.
ஆமா.
ஏய் சர்ச்சில் எங்கடா போனீங்க? காணாம தேடிட்டு இருக்காங்க.
ஏய், காசு எடுத்துருங்க.
ஏய் பயஸ், எங்கடா பயஸ்?
வயசுலாம் வரல, மதம் கேக்கு.
பயஸ் தான்டா, சின்ன பயசா? இது அண்ணாச்சி.
ஏய், அப்படி இறங்கிட கூடாது.
டேய், வேற பிள்ளைங்க நிக்கிறாங்க.
எந்திரிச்சு ஜாலியா தான் பிரதர் இருக்கு. நீங்க கொஞ்ச நேரம் ஆடுங்க, ஜாலியா இருக்கு.
அம்மா அம்மா.
நான் இன்னைக்கு உங்களோட முக்கொம்பு வரலான்னு தான் ஒரு பிளான்ல இருந்தேன். அப்புறம் இடையில ஒரு ஃபோன் வந்து என்னை கூப்பிட்டுட்டாங்க.
ஸ்லோ பண்ணு.
நான் போக வேண்டிய ஒரு முக்கியமான வேலை வந்துச்சு.
வாங்க வாங்க.
சிஸ்டர் எவ்வளோ நேரம்?
அச்சோ அண்ணா, உள்ளே வா சாமியோ. அண்ணா எப்போ வந்தீங்க? என்னாச்சு? ஒரு like தான் இருக்கு, ஏன் என்னாச்சு? கவி இருக்கியா? யாரெல்லாம் இருக்கீங்க?
ஹலோ
மா பர்ஸ் பத்திரம்.
ஹலோ. ஆ ஃபாதர் வணக்கம், சொல்லுங்க ஃபாதர்.
மா தர்பூசணி இருக்கு, சாப்பிடுமா. எவ்வளோ தர்பூசணி ஆண்டட்டுமா? பாத எங்க விக்குது?
அங்கதான் இருக்குது.
கேண்டீன்ல லேட் ஆகுமே.
சாயங்காலம் பூஜை முடிச்சு நான் வந்துடுவேன் திரும்பி.
சபா. ஜெசி அக்கா வாங்க வாங்க வாங்க. அண்ணா வாங்க அண்ணா. தேவா அண்ணா எப்படி இருக்கீங்க? என்னாச்சுப்பா லைவ்ல ஒரு லைக்கை கூட காணும். எல்லாம் இருக்கீங்களா இல்லையா? ஜெசி அக்கா வாங்க, thank you so much. ஐயோ தர்பூசணி வாங்குங்க பாப்பா. சப்பா. ஹாய் ஜெசி அக்கா, thank you so much Jessie அக்கா அப்படிங்கிறாங்க கவி. அண்ணா இருக்கீங்களா இல்லையா? என்னாச்சு?
எவ்வளோ இருக்கு தெரியுமா? நம்ம தான் ஒண்ணு
தர்பூசணி வேண்டாங்களா?
எத்தனை
கூட்டமா இருக்கே.
எனக்கு தர்பூசணி.
தர்பூசணியா?
வேற என்ன வேணும்?
நான் ஜூஸ் வாங்கிறேன்.
என்ன ஜூஸு?
இது லெமன் ஜூஸ் ஏதாவது.
சரி காசு கூட எடுத்துட்டு போ, போய் வாங்கிட்டு வா.
என்ன வாங்கணும்?
இங்கெல்லாம் வேற மாதிரி தராங்கம்மா.
காசே இல்லை.
like வரும் அண்ணா. என்ன ஆச்சு? என்ன பண்றீங்க? கவிமா, ஜெசி அக்கா, thank you so much. இன்னைக்கு ஒன் டே டூர் கல்லணை வந்திருக்கோம், ஒரு நாள் மட்டும்.
இதுல இருக்கு பாரு.
எடுத்துட்டு.
எவ்வளோ எடுத்த?
100.
ஏடிஎம்லாம் இருக்கு வேற.
என்ன உங்களுக்கு?
அனுசா போ, நீங்க ரெண்டு பேரும் ஜூஸ் வாங்கிட்டு எனக்கு ஒரு தர்பூசணி வேண்டாங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு ஜூஸ் வேணாமா?
வேற என்ன வேணுமோ வாங்கிக்க.
ஐஸ்கிரீம் தானே வாங்க போறேன்.
ஐஸ்கிரீம் வாங்காத, மதியம் சாப்பிட்டுக்கலாம்.
ஐயா
ஃபாதர் என்ன வேணும்? தர்பூசணி வேண்டாம் சொல்லிட்டு வாங்கிட்டு வா. ஃபாதருக்கு ஒன்று வாங்கிட்டு வா போ. எனக்கு ஒன்று, ஃபாதருக்கு ஒன்று.
என்ன
உனக்கு என்ன வேணும்? என்ன ஜூஸு? ஜில்லுனா?
ஏதாவது ஒரு ஜூஸ்.
ஜில்லுன்னு குடிச்சின்னா நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது. டாடிட்ட நீ பதில் சொல்லிக்க, அவ்வளோதான் போ. கவிமா வணக்கம், நலமா சொல்லியிருக்காங்க. ஃபைன் ஜெஸ்ஸி அக்கா நீங்க அப்படின்னு இருக்காங்க. என்ன ஆச்சு, யாரையுமே காணவில்லை. ஹலோ, ஏன் நடக்க முடியாம அப்படி நடந்து வரீங்க? அப்பா நல்லா காத்து வா, காத்து வருதுடி நல்லா.
தான் இருக்கிறேன் போ.
பொங்க மரத்து காத்துடி.
சரி, அந்த பிள்ளைங்களை ட்ரெயின் ஓட்ட முடியாம போயிட்டு என் பிள்ளைங்களை
சாப்பிடுறீங்களா? ட்ரெயின் வேணாண்டி, அது வேஸ்ட்டுடி அது.
லேசாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருங்களே.
சுஜய் சுஜய் ஹாய் சொல்லுங்க. கவி என்ன பண்ணிட்டு இருக்க?
பரவாயில்ல.
அந்த ஊஞ்சல் அருந்து விழுகலையா?
வந்து 10 ரூபா இது 10 ரூபா தான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா ஆமா, அதுக்கு வேற ஏதாவது வாங்கிங்க.
விழுகலடி பொடி. பயமா இருக்கா மகேந்திரன்? ஏன் என்னாச்சு? அப்படியா பயப்படுற அளவுக்கா இருக்கேன்?
ஓகேவா?
ஏன்ப்பா அப்படி பண்றீங்கப்பா?
ட்ரெயின் வேண்டாம் விடு. காசு கம்மியாக தாண்டி இருக்குங்க.
என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா?
30 ரூபா வாங்கினாலும் இங்கே வந்து 20 ரூபா போதும்.
நான் என்னப்பா பண்றேன்?
எங்க இந்த ஃபாதர் அவசரப்படுறாங்க? எங்க சிஸ்டர் காணோம்?
சகோதரி சிக்கன் 65 1 கிலோ, அப்புறம் 200 ரூபாய் காசு கொடுங்கள்.
ஐயோ, சிஸ்டர் விட்டு வந்துட்டோம், வந்துட்டோம்.
12 மணிக்கு கடை திறந்துடு.
சரி சரி.
இப்போ
இந்த அதுக்கு ஒரு சிரிப்பு எடுத்துருச்சுன்னு வந்த.
இல்ல, அந்த அண்ணா என்ன கேட்டிருக்காரு, ஒரு 12 மணிக்கு கடை திறந்துருமா, சிக்கன் 65க்கு 200 ரூபாயும் 12 மணிக்கு கடை திறந்துருமா, அதுக்கும் காசு போட்டு விடுங்க சகோதரிங்கிறாரு.
அது சரி. சரி, எனக்கு டீ கொடுத்தா
குடுக்காதீங்க, அவருக்கு குடுக்காதீங்க, குடுக்காதீங்க, அவருக்கு குடுக்காதீங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுருவாரு, குடுக்காதீங்கன்ட்டு.
வாங்க. பெரிய ஃபாதருக்கு என்ன வந்து கேட்கல, உட்காருங்க, கேட்டுருவாரு.
ஹாய் ஹாய் பிரியன், பிரியன் ஹாய்மா சகோதரி. அண்ணா என்னாச்சு லைவ்ல இன்னைக்கு ஒரு லைக்கும் இல்ல ஒண்ணும் இல்ல. நீங்களா வராதீங்க சின்ன பசங்க. மானங்கெட்ட மானிட்டர் வேணுமா சாமி அண்ணா?
ஏய் பாப்பா, ஐஸ்கிரீம் ஊட்டி விடு ஃபாதருக்கு.
ஃபாதர் என்ன வேணும் உங்களுக்கு?
ஐஸ்கிரீம் ஊட்டி விடு.
வாங்கி கொடுங்க ஏதாவது.
நீ ஊட்டி விடு.
உங்க ஆளுங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறீங்களா? இப்படியே சின்ன பிள்ளைங்கள்ட்ட புடுங்கி சாப்பிடுறீங்களே, வடிவேல் மாதிரி இப்படி சின்ன பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் புடுங்கி புடுங்கி சாப்பிடுறீங்களே, நியாயமா இது?
சே, அவங்களே சின்ன பிள்ளை தான்.
இல்ல இது நியாயமான்னு கேக்குறேன். அந்த கண்ணாடி கொடுங்களா, லைவ்ல கொஞ்ச நேரம் போட்டு காட்டுறேன்.
என்னமே கண்ணாடி எடுக்கவே மாட்டுறாங்க.
ஐயோ ஹாய், நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு.
ஹலோ இப்போ எங்கடி என்ன பண்ற?
நல்லா இருக்கா? ஃபாதர் இங்க
எங்க இருக்கீங்க?
என்னாச்சு?
ஜூஸ் 40 ரூபாங்கிறாங்க.
வெட்டவே இல்லையும்.
எதுவுமே இல்லையா?
ஃபாதர்?
வெட்டவே இல்லை இந்த
சரி ஜூஸ் ஏதாவது வாங்கிக்கோங்க.
ஜூஸ் 40 ரூபாங்கிறாங்க.
சரி வாங்கிக்கோங்க.
சொல்லு பாப்பா, என்ன பண்ற?
இந்தா
ஏ ஜூஸ் தான் பாங்க, வண்டியில குடிப்போமே பாப்பா.
அக்கா தான் டூர் வந்திருக்கிறா,
அங்க போய் நீங்க குடிச்சிக்கலாம். எதுனாலும்
ஃபாதர் இங்க பாருங்க,
திருச்சி வந்திருக்கோம்.
சரி வாங்கிக்க வாங்கிக்கோங்க.
சூப்பரா இருக்கு.
ஃபாதர் அழைச்சிட்டு வந்திருக்காங்க அக்காவெல்லாம்.
அப்படித்தான் புடுங்கி சாப்பிடுவேனா?
முக்கொம்பு வந்திருக்கோம்.
ஏ இந்த கண்ணாடி சூப்பரா இருக்குப்பா, நல்லா கூலிங்கா இருக்கு.
முக்கொம்பு கல்லணை எல்லாம் போயிட்டு அக்கா அம்மாலாம் சுத்தி வரோம்.
என்ன வண்டியிலயா?
ஆமா, வா வேன்ல பஸ்ல.
எந்த வண்டியில?
என்னம்மா சுதாமா வீட்டுக்கா? பாக்குமா, நான் வந்துட்டு போன் பண்றேன்.
பஸ்ல தருவாங்க. நம்ம பஸ்லயா?
நைட்டுக்கு வந்துட்டு.
ஆமா, தெரியல, ஃபாதர் தான் சொன்னாங்க.
ஏது ஃபாதர்ட்ட கேளு,
நைட்டு வந்துருவேன், நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கேளு போய் ஃபாதர்ட்ட கேளு போ.
வந்துட்டு நான் ஒன்று சொல்றேன். அண்ணனுக்கு லீவ் எப்படின்னு பார்த்துட்டு திங்கள் செவ்வாழை போகும்.
கண்ணு தெரியாத
தருவாங்களாம்மா வண்டியில?
நான் இந்த அண்ணன் ப்ராஜெக்ட்லாம் கொஞ்சம் எழுத வேண்டியது இருக்கு.
கிளவி மாதிரி இருக்கு அக்கா.
நாளைக்கு அண்ணன்லாம் உட்காந்து எழுத விட்டுட்டு நான்
ஏய் என்னடி
அவங்க தான் சொல்லிட்டு போனாங்க.
வாரேன். இல்லை ஞாயிற்றுக்கிழமை போவோம்.
ஏண்டி இப்படி சொல்ற? ஸ்டைலா தான் ரெடி வச்சிருக்கேன்.
சரி, நாளைக்கு அண்ணன்லாம் எழுதணும். நான் எழுதி நாளைக்கெல்லாம் முடிச்சுட்டு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை போவோம்.
இந்தா இதை ஃபாதர்ட்ட கொடு. ஒருத்தி சொல்றா அப்புறம் நல்லா இல்லையா கண்ணாடி. ஏய் போடி எருமை.
ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு போனா போதும்.
ஏன் அது நல்லா கூலிங் கண்ணாடிப்பா அது.
சரியா? நான் அம்மா எப்படி பார்த்துட்டு நான் நாளைக்கு ஃபோன் பண்றேன்.
வேற என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஜூஸ்
எம்மே
சாப்பிட்டியா? இந்த அக்கா ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க.
உடஞ்சிருக்குது.
அக்காவும் அண்ணனும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க.
வேணுமான்னு கேளுங்க.
இங்க அக்காவெல்லாம் டூர் வந்திருக்காங்க.
மத்தவன் கல்லணையில இருக்காங்க. மாதவன் கல்லணையில இருக்காங்க. ஹலோ எங்க இருக்கீங்க? கல்லணையில.
ஃபாதர் அழைச்சு வந்திருக்காங்க அக்காவெல்லாம். அதனால அம்மாலாம் பின்னாடியே வந்திருக்கிறோம்.
ஜூஸ் என்னவா?
ஜூஸ் தான் ஃபாதர் கொடுத்தாங்க.
என்னம்மா?
வண்டியில இருக்காமா? சரி ஒரு ஐஸ்கிரீமாவது அதுக்கு வாங்கி கொடு போ. குடிச்சு சாப்பிட்டுட்டு
போட்டோ அமுச்சு விட்டேன் உனக்கு வந்துடா.
வண்டியில் வாங்கி ஒரு ஐஸ்கிரீம்.
வாங்கி கொடு. நீனும் ஒண்ணு வாங்கிக்க, எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வாங்க.
இன்னும் வரலையா உனக்கு?
நைட்டுக்கு என்ன பண்ற? எல்லாம் காது.
போட்டோலாம் அமுச்சு விட்டேன்.
அப்ப ஏதாவது அங்க கொடுப்பாங்க ஜூஸ், அப்ப அதை குடிக்க முடியாது நீனு. போ போ,
சரிம்மா சரிம்மா, நான் பாக்குறேம்மா. நான் அமுச்சு விட்றேம்மா.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா, ஆளுக்கு ஒண்ணு வாங்கிட்டாங்க.
சாப்பிட்டியா இல்லையா?
தண்ணி வேணுமா?
தண்ணி தரேன்.
தண்ணி இல்ல, தண்ணி வேணும்.
நீங்களும் கல்லணை கிட்ட தான் இருக்கீங்களா? அப்படியா?
சரியா? சரிடி, நான் போன் அடிக்கிறேன்டி. வந்துட்டு நைட்டுக்கு அடிக்கிறேன். அம்மா வந்துருவேன் நைட்டுக்கு. நான் போன் அடிக்கிறேன். ம் சரி, வந்து அம்மா சுதாமா விட்டு போவோம். ஆ அழைச்சிட்டு வரேன், அழைச்சிட்டு வரேன். வந்துட்டு அழைச்சிட்டு வரேன்.
சரி.
அங்க ஐஸ் வாட்டர் எங்கேயோ இருக்காண்டி.
கூட விளையாடுமே.
என்னம்மா?
Ice water.
ஆ சரி வச்சிடுறேன்.
கனி ஒண்ணுமே வாங்கி சாப்பிடலையா நீனு? ஜூஸ் இருக்கா?
நவனிதா
கொடுத்துருக்காங்களாமே.
யாரு கொடுத்துருக்காங்க?
நம்ம பஸ்ல ஜூஸ் இருக்கான்.
எல்லாருக்குமே வா.
எல்லாருக்கும் தான் போல. என்னன்னு தெரியல.
இந்த பக்கத்துல மயில் நிக்குது.
மயில போடுறேன். என்ன பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிறேன். ஓடு பாப்பா, கிட்ட போங்க ரெண்டு பேருமா, நான் போட்டோ எடுக்கிறேன். அது பொறுமையா
அண்ணா என்ன சாமி அண்ணா, இன்னைக்கு என்னோட லைவ்ல ஒரு லைக்கு கூட இல்ல, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி சரி, வாங்கிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு என்ன பண்றீங்க? ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு இந்தாடி
அம்மா வாங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
வாங்க. இந்தா ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டிக்கோங்க. கனி இந்தா.
ஒரு மாதிரி இருக்குமா?
லைவ் வேற ஓடிட்டு இருக்குடி. இது ஏமா ஸ்ட்ராபெரி ஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. இந்தாடி வாங்க போவோம். ஏன் உட்காந்துருக்கீங்க?
உங்க பிள்ளைக்கு
ஆ கூசுதடி, எப்படி சாப்பிட்டீங்க?
அதான் ஐஸ்கிரீம் சொல்ல மாட்டேன். ஐஸ்கிரீம்னா இப்படிதான் இருக்கும்.
நீங்க எந்த ஏரியாக்கா? எப்ப நான் கும்பகோணம் தம்பி. நாங்க இங்க ஒன் டே டூர் வந்திருக்கோம்ப்பா. மாதவன் ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே ஒரு like கொடுத்துருங்க. சாமி அண்ணா தங்கச்சிக்கு like போடுங்க.
பாப்பா அந்த பிரசித்தி அம்மா சொல்றேன்.
வாங்க. கனி நொனி நீட்டு இருக்காங்க. ஏய் கனி உன்னை காட்டிட்டேன்.
கனி கனி நொனி நொனி.
வாங்க வாங்க வாங்க.
வேண்டாம்னு சொல்றேன், நீ கேட்காம இழுத்துக்கிட்டு போயிட்டு இப்ப மோசமா இருக்குன்னா என்ன?
எங்க போனா?
அந்த போட்டிங்.
போட்டிங் போனாளா?
எந்த போட்டிங்க?
ஏய் வாங்க சிஸ்டர், என்ன சாப்பிட்டீங்க?
மணி ஆயிடுச்சு பாருங்க.
நான் காரைக்கால்ல போய் போன மாட்டி ஏறி உக்காந்து மூச்சு நம்மளா போய் கீழே இறங்கி இருக்கேன்.
எப்படி அழுவ ஆரம்பிச்சிச்சுக்கா இதுல போகல.
எல்லாருமே ஏறுற குடும்பத்தோடய
நமக்கு எது செட் ஆகுதோ அதுலதான் நம்ம போக முடியும்.
காரைக்கால் போனோம்.
நம்ம எல்லாத்துக்கும் போக ஆசை வைக்க கூடாது. பாப்பா என்ஜாய் பண்ணீங்களாடி? என்ஜாய் பண்ணீங்களா? கனி யாருக்கா? கனி கனி நான் லைவ்ல கேக்குறாங்கடி, கனி யாருக்கா அப்படின்னு. இந்த போறா பாருங்க, இருங்க காட்டுறேன். என் தங்கச்சி, என் தங்கச்சி ஏதோ முன்னாடி போறா பாருங்க.
நாங்க காரைக்கால் வந்து தண்ணி விடுமா
ஏய் சரி, லைவ் கட் பண்ணிட்டு இதுல ஒரு video ஏதாவது எடுக்கலாம்ப்பா. சச்சோ சூப்பரா இருக்குப்பா. video வேற எடுக்காம விட்டுட்டேன். ஹாய் ஆண்டி, சொல்லுடா சொல்லுடா தம்பி.
அம்மா அங்க போகணுமா?
எங்க வா, அதோ போறா பாரு கனியெல்லாம். கனி அங்க எங்க போற? இங்க வாங்க.
தண்ணி அங்கே இருக்குமா? வாங்க.
ஹாய் ஆண்டி சொல்லுடா. சிஸ்டர் என்ன வாங்கி சாப்பிட்டீங்க?
நான் தர்பூசணி.
நான் தான் எனக்கு கிடைக்கல, அதுதான் எனக்கு கிடைக்கல.
அது இல்லையா? அது இந்த அந்த பாப்பா ஒண்ணு வாங்கி கொடுத்துச்சு.
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். சிஸ்டர் இப்போ என்ன பண்ணுறது, லைவ் வேற போட்டுட்டு இருக்கு. இது வீடியோஸ் எடுக்கலான்னு பார்த்தோம் ஒரு video.
ஆ,
பூக்களே சற்று ஓய்வெடுங்கள் அந்த சாங்குக்கு.
அங்க ஒரு குரூப் நிக்குது, வர சொன்னா.
டூர் போன இடத்தில் என்ஜாய் பண்ண முடியல, அங்கேயும் லைக் இல்லை. இல்லைண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கைக்கு போட்டாலும் போடுங்கள், இல்லை என்றாலும் விடுங்கள், ஒன்றும் குழப்பம் இல்லை அண்ணா. ஜாலியாக நான் என்ஜாய் பண்ணுறேன். ஏய் கவி, ரொம்ப ஓவரா பேசாதடி, பிச்சு போடுவேன் பிச்சு. என்னோட சேனல்ல பார்த்தோன்னே அப்படியே லைவ்ல பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டுலடி.
பாப்பா தம்பி, இதுக்குள்ள போய் ரெண்டு பேரும் நின்னுங்க, ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்.
ஏய் இப்போ இது video எப்படி எடுக்கிறதுப்பா? லைவ் ஓடிட்டு இருக்கிறப்போ லைவ் ஓடையில video எப்படி எடுக்கிறது சொல்லு கவி. அருவி காலையிலேருந்து என் லைவுக்கே வரவே இல்லை. ஏய் ஓகே, நான் ஒரு video எடுக்கட்டா?
தானியா இருக்கிறேன்.
சரி ஓகே, லைவ் கட் பண்ணிடட்டா? லைவ் கட் பண்ணிடட்டா? ஓகே கவிமா பாய் சொல்லுங்க, லைவ் கட் பண்ணிடுறேன். சாமி அண்ணா பாய் சொல்லுங்க.
அண்ணங்கிட்ட போயிடு. அப்படியே அப்படியே பார்த்து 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 அப்படியே நின்னு, அப்படியே திரும்பிக்குங்க, இங்க திரும்பிக்குங்க. பொறுமையா பொறுமையா.
ஓகே அண்ணா, லைவ் கட் பண்ணிக்கிறேன். Bye bye bye. Thank you அண்ணா, சாமி அண்ணா. ஒரு கொஞ்சம் video எடுத்துக்கிறேன், ஓகேவா? ஓகே அண்ணா, thank you. கவிமா bye.
பொறுமையா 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 போ. அப்படி நீ போ பாப்பா, போ பாப்பா, சின்ன பின்னாடி போ.
லைக் அண்ட் subscribe பண்ணுங்க.
உள்ள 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 லைட்டா போ.
Okay bye bye bye.
அப்படி திரும்பி பாரு, திரும்பியா தள்ளி.
Cut பண்ணிட்டேன்டா லைவ் video.
ஏன்?